பணிகளை
விரைவாக முடிக்கா தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து ஸ்டாலின் அரசை கண்டித்து போராட்டம் இது போராட்டம் போராட்டம் இது போராட்டம் போராட்டம் இது போராட்டம் மக்களுக்கு நீதி கேட்டு போராட்டம்.
விரைவாக முடிக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து ஸ்டாலின் அரசை கண்டித்து போராட்டம் இது போராட்டம் போராட்டம் இது போராட்டம் போராட்டம் இது போராட்டம். மக்களுக்கு நீ
மக்களுக்கு நீதி கேட்டு போராட்டம். வியாபாரிகளுக்கு நீதி கேட்டு போராட்டம் போராட்டம் இது போராட்டம். மக்களுக்கு நீதி கேட்டு போராட்டம். வியாபாரிகளுக்கு நீதி கேட்டு போராட்டம். திண்டாட்டம் இது திண்டாட்டம் திண்டாட்டம் இது திண்டாட்டம். திறனற்ற திமுக ஆட்சியிலே, திருமக திறனற்ற ஸ்டாலின் ஆட்சியிலே, திறனற்ற திமுக ஸ்டாலின் ஆட்சியிலே அறிவிக்காத மின்வெட்டால் மக்கள் எல்லாம் திண்டாட்டம். அறிவிக்காத மின்வெட்டால் மக்களுக்கெல்லாம் திண்டாட்டம். மூழ்கடிக்காதே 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 மூழ்கடிக்காதே. அறிவிக்காத மின்வெட்டால் minjur பேராட்சி மக்களை இருளில் மூழ்கடிக்காதே மூழ்கடிக்காதே மூழ்கடிக்காதே. அறிவிக்காத மின்வெட்டால் minjur பேராட்சி மக்களை இருளில் மூழ்கடிக்காதே.
தவிக்குதே
தவிக்குதே தவிக்குதே
தவிக்குதே தவிக்குதே.
தவிக்குதே தவிக்குதே.
minjur பஜார் வீதியிலே பொதுமக்கள் கழிப்பிடம் இல்லாமல், பொதுமக்கள் கழிப்பிடம் இல்லாமல் ஏழை மக்கள் எல்லாம் தவிக்குது. சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. குப்பைக்கும் வரி போடும் minjur பேரூராட்சி நிர்வாகத்தின் விடியா திமுக ஆட்சியை பார்த்து சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். குப்பை வரியை ரத்து செய். விடியா திமுக அரசே, விடியா திமுக அரசே, minjur பேரூராட்சி நிர்வாகமே, minjur பேரூராட்சி நிர்வாகமே, இதுதான் விடியலா? குப்பைக்கு வரி போடுவதுதான் விடியலா? அமைத்திடு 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 அமைத்திடு. மைன் மழைநீர் வடிகால் வாய் வடிகாலை அமைத்திடு. மழைநீர் வடிகால் வடிகாலை அமைத்திடு.
விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு, மழைநீர் வடிகாலை அமைத்திடு. பாயா போச்சு ஆட்சியிலே மக்கள் வாழ்வே பாயா போகுது. பாயா போன ஆட்சியிலே மக்கள் வாழ்வே பா- பாயா போகுது. ஏழைகள் வாழ்வே சீரழியுது.
ஏறியாச்சு ஏறியாச்சு சொத்து வரியும் வீட்டு வரியும் ஏறியாச்சு.
ஏறியாச்சு ஏறியாச்சு. சொத்து வரியும் வீட்டு வரியும் ஏறியாச்சு.
குடிநீர் வரியும் ஏறியாச்சு.
குடிநீர் வரியும் ஏறியாச்சு.
உயரப் போகுது, உயரப் போகுது.
உயரப் போகுது, உயரப் போகுது.
ஆண்டுதோறும் ஆறு சதவீதம்.
ஆண்டுதோறும் ஆறு சதவீதம்.
சொத்து வரியும் உயரப் போகுது.
சொத்து வரியும் உயரப் போகுது.
பாதுகாப்பில்லை பாதுகாப்பில்லை
பாதுகாப்பில்லை பாதுகாப்பில்லை.
மீஞ்சூர் பேரூராட்சியிலே காலம் நேரம் இல்லாமல்
மீஞ்சூர் பேரூராட்சியிலே கால நேரம் இல்லாமல்
கண்டெய்னர் லாரிகள் ஓடுவதால்
கண்டெய்னர் லாரிகள் ஓடுவதால்
பாதுகாப்பில்லை பாதுகாப்பில்லை
பாதுகாப்பில்லை பாதுகாப்பில்லை.
விடியா திமுக ஆட்சியிலே
விடியா திமுக ஆட்சியிலே
பள்ளி செல்லும் மாணவர்களுக்கும்
பள்ளி செல்லும் மாணவர்களுக்கும்
பாதுகாப்பில்லை பாதுகாப்பில்லை
பாதுகாப்பில்லை பாதுகாப்பில்லை.
கல்லூரி செல்லும் மாணவர்களுக்கும்
கல்லூரி செல்லும் மாணவர்களுக்கும்
பாதுகாப்பில்லை பாதுகாப்பில்லை
பாதுகாப்பில்லை பாதுகாப்பில்லை.
பணிக்கு செல்லும் மக்களுக்கும்
பணிக்கு செல்லும் மக்களுக்கும்
பாதுகாப்பில்லை பாதுகாப்பில்லை
பாதுகாப்பில்லை பாதுகாப்பில்லை.
சீரழியுதே சீரழியுதே
சீரழியுதே சீரழியுதே.
விடியா திமுக ஆட்சியிலே
விடியா திமுக ஆட்சியிலே
மீஞ்சூர் மருத்துவமனை சீரழியுதே சீரழியுதே
மீஞ்சூர் மருத்துவமனை சீரழியுதே சீரழியுதே.
வேதனையாட்சி வேதனையாட்சி
வேதனையாச்சு வேதனையாச்சு.
ஏழை மக்களுக்கெல்லாம் வேதனையாட்சி.
ஏழை மக்களுக்கெல்லாம் வேதனையாச்சு.
நோயாளிகளுக்கும் வேதனையாட்சி.
வேதனை
சீர்படுத்து சீர்படுத்து
சீர்படுத்து சீர்படுத்து.
மீஞ்சூர் மருத்துவமனையை சீர்படுத்து.
மீஞ்சூர் மருத்துவமனையை சீர்படுத்து.
வாழ வழி இல்லை, வாழ வழி இல்லை.
வாழ வழி இல்லை, வாழ வழி இல்லை.
வயிற்றுக்கு சோறு இல்லை, வயிற்றுக்கு சோறு இல்லை.
வயிற்றுக்கு சோறு இல்லை, வயிற்றுக்கு சோறு இல்லை.
பாதையெல்லாம் கஞ்சா, பாதையெல்லாம் கஞ்சா, போதையில் தமிழகம், பாதையெல்லாம் கஞ்சா, போதையில் தமிழகம், இதுவா ஆட்சி, இதுவா ஆட்சி,
பாதையெல்லாம் கஞ்சா, பாதையெல்லாம் கஞ்சா. போதையில் தமிழகம். பாதையெல்லாம் கஞ்சா. போதையில் தமிழகம். இதுவா ஆட்சி, இதுவா ஆட்சி.
எல்லாமே போச்சு, எல்லாமே போச்சு, இதுவா ஆட்சி, இதுவா ஆட்சி எல்லாமே போச்சு, எல்லாமே போச்சு,
எல்லாமே போச்சு, எல்லாமே போச்சு. ஆட்சி, இதுவா ஆட்சி. எல்லாமே போச்சு, எல்லாமே போச்சு.
கிடைக்குது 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 விடிகா திமுக ஸ்டாலின் ஆட்சியிலே
கிடைக்குதே, கிடைக்குது கிடைக்குது கிடைக்குது. இந்தியா திமுக ஸ்டாலின் ஆட்சியிலே
விடியா திமுக ஸ்டாலின் ஆட்சியிலே மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது.
விடியா திமுக ஸ்டாலின் ஆட்சியிலே மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா
மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது.
மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது.
விதவிதமாய் போதைப் பொருள் கிடைக்கிறது.
விதவிதமாய் போதைப் பொருள் கிடைக்குது.
விதவிதமாய் போதைப் பொருள் கிடைக்கிறது.
விதவிதமாய் போதைப் பொருள் கிடைக்குது கிடைக்குது கிடைக்குது.
கிடைக்குது கிடைக்குது விடியா திமுக ஸ்டாலின் ஆட்சியிலே
விடியா ஸ்டாலின் ஆட்சியிலே மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது.
மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது. விதவிதமாய் போதைப் பொருள் கிடைக்குது.
விதவிதமாய்.